நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி நம்ம இலக்கியாவுக்கு எதிராக வச்சிருக்கிற ஆதாரத்தை நம்ம ஜானகியம்மா இந்த அஞ்சலிக்கு தெரியாமல் எடுத்து அழிச்சிட போகிறாங்க. இப்படி நடந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற எபிசோடில் இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம் சருடைய காலில் விழுந்து கெஞ்ச போகிறாங்க. அந்த அற்புத காட்சியை பார்க்க யாரெல்லாம் ரொம்ப ஆவலாக இருக்கீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி அதில் போட்டுக்கோங்க. அப்போ அதை நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, நம்ம ஜானகியம்மா வீட்டில் நடந்த எல்லாத்தையும் நம்ம இலக்கியா கிட்ட சொல்லிடுறாங்க. அதை கேட்டு நம்ம இலக்கியாவை பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரம் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே நம்ம இலக்கியாவுக்கு வந்து புரியல. ஏன்னா இந்த அஞ்சலி கிட்ட வீடியோ ஆதாரம் வந்து இருக்குது. அதனால் அந்த வீடியோ ஆதாரத்தை போலீஸ்கிட்ட கொடுத்தா நம்ம இலக்கியா தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அதனால் நம்ம இலக்கியா பணக்கம் ரொம்ப நல்லா யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம இலக்கியா உடனே போ கோயிலான்னு போயிட்டு அந்த இளநீர் கடைக்காரர் இருக்காங்களா அப்படின்னு மாதிரி விசாரிக்கும் போது அதுக்கு முன்னாடியே போலீஸ் வந்து விசாரித்த விஷயம் நம்ம இலக்கியாவுக்கு வந்து தெரிய வருது. நம்ம இலக்கியாவும் பணக்கம் அந்த இளநீர் கடைக்காரர் தேடாத இடமே வந்து கிடையாது. அவர் எங்கே போனார் என்ன ஆனார் அப்படின்னு ஒன்றுமே வந்து தெரியல. நம்ம இலக்கியா தேடிட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம ஜானகியம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இளநீர் கடைக்காரங்கிட்ட இருக்கிற வீடியோ மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலிக்கிட்டையும் ஒரு வீடியோ இருக்குது. அதில் பயனாக்கா நீ பேசுகிறது எதுவுமே வந்து கேட்கல. அதனால் அந்த அஞ்சலியால் அதை வச்சு பெருசாக வந்து கேஸ் கொடுக்க முடியாது. ஆனாலும் கேஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க போலீஸ். பயனாக்கா இவங்க ஏதோ லஞ்சம் கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல, போலீஸ் உன்னை வந்து தேடிட்டு இருக்காங்களா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா சொல்லும்போது நம்ம இலக்கியம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அத்தை நீங்கள் பயப்படாதீங்க, இந்த அஞ்சலிக்கிட்ட இருக்கிற வீடியோ ஆதாரத்தை நம்ம எப்படியாச்சும் அழிச்சாகணும். இல்லை அப்படின்னா இந்த அஞ்சலி இதை வச்சு எனக்கு ஏதாச்சும் பண்ணி நம்மளை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அரெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய பேர் இருக்குது. அதனால் நான் சொல்கிற மாதிரி மட்டும் தயவு செய்து செய்யுங்க, பயப்படாமல் செய்யுங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா நம்ம ஜானகியம்மா கிட்ட வரப்போகிற எபிசோடில் ஒரு சூப்பரான ஐடியா வந்து சொல்ல போகிறாங்க. அதை கேட்டு நம்ம ஜானகியம்மாவும் இப்போ எனக்கு வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலிக்கு தெரியாமல் இந்த அஞ்சலியோடைய ஃபோனில் இருக்கிற வீடியோவை இப்போ எனக்கு அழிச்சிட போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் என்ன நினச்சாலையும் நம்ம இலக்கியாவை ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் போலீஸ்கிட்ட போனாலையும் போலீஸ் உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு மாதிரி கேட்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் தலை குனிஞ்சிட்டு வீட்டுக்கு வர போகிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடில் நடக்க போகுது. நம்ம இலக்கியா எப்படியோ வந்து தப்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேவுக்கும் அந்த கண்ணாயிரம் இந்த எஸ்எஸ்கேவுக்கு உதவி பண்ண நம்ம கௌதம் சாருக்கு சாயில் டெஸ்ட்டில் பர்மிஷன் கொடுக்காத இந்த கண்ணாயிரமும் நம்ம கௌதம் சார்கிட்ட இன்றைக்கான எபிசோடில் கையங்கலமாக சிக்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்ம கௌதம் சார் பையனுக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை ஒரு வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுருக்காங்க. அந்த வீடியோ ஆதாரத்தை மட்டும் போலீஸ்கிட்ட கொடுத்தா இந்த எஸ்எஸ்கேவுடைய சோழியும் முடிஞ்சு. அதே சமயத்தில் இந்த கண்ணாயிரமும் பையனுக்கு இதுக்கு இதுக்கு மேலே லஞ்சமும் வாங்க முடியாது, வேலையும் செய்ய முடியாது. அந்த கண்ணாயிரத்தால் ஜெயிலேருந்து வெளியே வரவே முடியாது. அதனால் நம்ம கௌதம் சார் அந்த வீடியோவை எனக்கு வச்சு இந்த எஸ்எஸ்கேவுக்கும் இந்த கண்ணாயிரத்துக்கும் கண்டிப்பாக ஒரு சிறப்பான பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்க போகிறாங்க. வரப்போகிற எபிசோடில் அவங்க ரெண்டு பேரும் நம்ம கௌதம் சாருடைய காலில் விழுந்து கெஞ்சி போகிறாங்க. அந்த வீடியோவை எப்படியாச்சும் அழிச்சிருங்க அப்படின்னு மாதிரி எனக்கு கேட்க போகிறாங்க. பார்க்க செமையாக இருக்க போகுது. இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம் சார்கிட்ட கெஞ்சறதா எத்தனை பேர் பார்க்க ஆவலாக இருக்கீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்னென்ன சுவாரஸ்யம் அரங்கேற போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் ஐஸ்.